ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்மபூமி முதலாம் ஆண்டு தொடங்கி இன்னைக்கு முப்பத்தி எட்டாவது நாள். நாம் நேற்று இரவு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாவது நாள் அதிலாபாத்துங்கிற அந்த நகரத்தோட எல்லையில் வந்து வந்து தங்கிக்கிட்டோம். நாம் ஃபாரஸ்ட்டை வந்து கடந்து வந்ததுனால சரியான நேரத்துக்கு வர முடியல. வந்து நம்ம அந்த ராமர் கோயிலில் வந்து கேட்டு தங்க முடியல. ஆனால் வந்து பைபாஸ்லேயே இருக்கிற அந்த கார் பட்டறையில் தான் வந்து தங்கிக்கிட்டோம். அதனால் போதிய வசதி கம்மி தான். இருந்தாலும் இங்கேருந்து பத்தொம்போது கிலோமீட்டரில் வந்து பெப்பராவா அப்படிங்கிற ஒரு பெரிய கோயில் இருக்குது. அப்புறம் அங்கே தான் போய் நம்ம எல்லா வசதிகளும் நமக்கு தேவையான அளவு இருக்குது. இப்போ அந்த கோயிலை நோக்கி தான் போயிட்டுருக்கிறோம். வந்து முப்பத்தி எட்டாவது நாள் வெற்றிகரமாக அதிலாபாத்துலேருந்து நம்ம பெப்பவாக கோயிலுக்கு போயிட்டுருக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா இதுதான் தெலுங்கானாவோட பெரிய, அதாவது எல்லையில் இருக்கிற பெரிய ஊர். இந்த ஊரை நம்ம முடிச்சிட்டோம்னா இங்கேருந்து அதிகபட்சம் ஒரு இருபது கிலோமீட்ரு கூட இல்லை, பதினாறு கிலோமீட்ரு தான் சம்திங், பதினாறுலேருந்து இருபதுக்குள்ளார தான் இருக்குது தெலுங்கானாவோட எல்லை. அடுத்தது வந்து நம்ம மகாராஷ்டிராக்குள்ளார போகிறோம். மகாராஷ்டிரா, அதுக்கப்புறம் வந்து மத்திய பிரதேசம், அப்புறமேட்டு தான் உத்தரப்பிரதேசம் வருது. என்ன ஒரு சந்தோஷம்னா இப்போ நாம் வந்து தமிழ்நாடு, தமிழ்நாடு டு பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முடிஞ்சதும் ஆந்திரா, ஆந்திரா முழுசாகவே முடிக்கணும். அதேமாரி தெலுங்கானாவையும் முழுசாகவும் முடிக்கணும். என்ன ஒரு ம இதுன்னா இப்போ மூணு மாநிலம் முடிய போகுது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உங்கள்கிட்ட நான் இதை பகிர்ந்துக்கிறேன். நல்லா வானம் வந்து ரொம்ப அழகாக நீல கலரில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த சூழல் வந்து. இப்போ நான் நடந்துக்கிட்டு இருக்கிற சூழலில் இது வந்து இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் ஆச்சுன்னா இந்த சூழல், இந்த ரோடு வந்து பரபரப்பான ரோடாக மாறிடும். அதிலாபாத் ரோடு வந்து அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட பதிவு பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராமரை தரிசிக்க முப்பத்தி எட்டாவது நாள் வெற்றிகரமாக இங்கேருந்து போகிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். ராம ஜென்மபூமிக்கு ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம்.